ஸ்ரீ குருப்யோ நமகா. வணக்கம் நேயர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு வாழ்வியல் கர்மா. கும்பராசினா இப்படித்தான். கும்பராசியில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸு இதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் ஜாதகம் உங்களை உயர்த்துகிறதா தாழ்த்துகிறதா, இல்லை என்றால் நீங்கள் வாங்கி வந்த வரம் என்ன, இதுதான் கர்மா. அப்போ வாழ்க்கையில் கொண்டாட்டமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எல்லாத்தையும் கடந்து வருவது தான் வாழ்க்கை. உலகளாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலைகள் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். கும்பராசி அன்பர்கள் பொதுவாக இது ராசியில் காலச்சக்கரத்திற்கு 11வது வீடாக இருக்கிறது. அப்போ உலகத்திற்கு காலம் என்று பொருள். 11வது வீடே பாதகத்தை தரக்கூடியது. அப்போ சாதகமற்ற நிலை. அப்போ யார் கும்பத்தில் பிறந்தாலும் வாழ்க்கையில் ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திக்காமல் பிறகுதான் ஒரு லாபத்தை பெறணும். அப்போ ஒரு வீழ்ச்சியை சந்திக்காமல் ஒரு லாபத்தை பெற முடியாது. அப்போ என்னாகும்? கும்பம் சனியினுடைய வீடாக இருக்கா? அப்போ எந்த கிரகம் அங்கே உச்சமும் கிடையாது, நீச்சமும் கிடையாது. சனி மட்டும்தான் அங்கே ஆட்சி. அவர் தான் மூல திரிகோண வீடு. அவர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். அது மட்டும் இல்லை, இந்த ராசிக்குள்ளர அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தினுடைய சீக்ரெட்ஸும் உள்ளே இருக்குது. அப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு குழந்தை சார்ந்த ஒரு மனக்கவலை இருக்கும், ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு நெருக்கடி ஒன்று இருக்கும். இதுதான் ஹைலைட். அப்புறம் கும்பம் அப்படிங்கிறது ஒரு கோபுரத்தை குறிக்கக்கூடியது. கும்பம்னா கும்பகோணம். அப்போ இந்த கும்பம் என்பது ஒரு ஆன்மீக ராசி, ஜோதிட ராசி, சாஸ்திர சம்பிரதாயங்கள் நிறைந்துள்ள பொக்கிஷம். அப்போ இவங்களுக்கு கும்பலக்கணத்தில் கும்பராசியில் பிறந்தவங்க குடும்பத்தில் யாராவது ஒரு கை வைத்தியம் பார்க்குறவங்க, ஒரு மந்திரிச்சு விபூதி கொடுக்குறவங்க, கோவிலில் வேலை செய்கிறவங்க, பூசாரியாக இருக்கிறவங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க, குறி சொல்கிறவங்க, கோவிலில் பூஜை பண்ணுறவங்க, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறவங்க, கோயிலுக்கு இடம் கொடுத்தவங்க, தானம் கொடுத்தவங்க, இல்லை சம்பாதிக்கிற பணத்தை கோயிலுக்கு செலவழிச்சுட்டே இருக்கிறவங்க எல்லாரும் இவங்க தான். அப்போ கும்பத்தில் பிறந்தவர்களுடைய பெண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வீடு வாசல்களை ரொம்ப சுத்தமாக வச்சுக்குவாங்க. ஒரு நோன்பு நொடி, திருவிழா, வீட்டு திருவிழா, ஃபங்க்ஷனு எதுவாக இருந்தாலும் வீடு கம கம கமன்னு பளிச்சுன்னு இருக்கும், பார்க்குறதுக்கு வசீகரமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அந்த வீட்டில் அவங்க பார்த்தா பக்தி ஆன்மீகம் மணக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு அவங்க ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அதே போல் என்னன்னா இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பாக பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கு பக்திமான் மாதிரியே இருப்பாங்க. அப்போ ராசிநாதனே அவர் சனி பகவானாக வர்றனால அவரே வியாதிக்காரனாக வர்றார், விரையாதிபதியாகவும் வர்றார். சனி விரையாதிபதியாக வர்றார். அப்போ ஒரு பொருளை இழந்து ஒரு வியாதி, ஒரு ஆஸ்பத்திரி செலவு, ஒரு மருந்து மாத்திரை, ஒரு கடனை கட்டி வட்டி கட்டி நொந்து தான் மீண்டும் பொருளெல்லாம் இழந்து தான் மீண்டும் வருவாங்க. இதுதான் அதுங்க இருக்கிற ஒரு ரகசிய கர்மா. அதே போல் கும்பராசிக்கு அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கச்சி உறவுகளில் பெருசாக சிறப்பாக இல்லை, இருக்கிறது இல்லை. அவங்க சாதகம் நல்லா இருந்தால் ஒரு வேளை நல்லா இருக்கலாம். பொதுவான ரூலை தான் சொல்கிறேன். காலச்சக்கரத்திற்கு 11ஆம் வீடு மூத்த சகோதரன், அவனே பாதகமாகறான். அதனால் பெரிய அளவில் சைன் பண்ண முடியல கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள். அதே போல் கும்பத்துக்கு 3ஆம் இடத்துல சகோதரர், இந்த ராசிநாதனே போய் நீச்சமாகிறார். அதனால் இளைய சகோதரர்கள் மூத்த சகோதரர்கள்னால எந்த பிரயோஜனமும் இருக்காது. விரையாதிபதி போய் 3ஆம் இடத்துல நீச்சமாகறனால அங்கே இவங்க கும்பராசிக்காரங்க குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சின்ன வயசில் இறந்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குல்ல, உறவுகளில் பிரச்சனை இருக்கும். அதே போல் 2வது வீடு குருவோட வீடாகி அங்கே சுக்கிரன் உச்சமாகிறார். அவரே அப்படி இருக்கிறனால வீடு, நிலம், துணிமணி இதெல்லாம் கூட குறைவில்லாமல் வாழ்க்கை இருக்கும். ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி பாதியில் நிற்கிது, அந்த இடத்த விற்க முடியல, அந்த இடத்துனால பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்கெல்லாம் அந்த கும்பராசிக்காரங்களாக இருப்பாங்க. அப்போ கும்பத்துக்கு பொறுத்தளவில் 2ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் போய் உச்சமடைகிறனால என்ன ஆகும்? மருந்து மாத்திரை குடும்பத்துக்கு வர்றது, வட்டி கட்டுறது, கடன் நெருக்கடி ஆகிறது. நல்லா கவனிக்கணும், கடன் நெருக்கடி. அதுக்கப்புறம் சில நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு பேரை கெடுத்துக்கிறது, எவ்வளவு இந்த மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் கூட கடைசியில் இவங்க ஜெயிச்சு மேலே வந்துடுவாங்க. ஆனால் ஏன் அப்படின்னா 11ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6 என்பது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு பிரச்சனை. 11 என்பது நிவர்த்தி, அதனால் நிவர்த்தி ஆயிடுவாங்க. அதே போல் எதிரிகளை வெல்லக்கூடியவர்கள் இவங்க தான். அதே போல் இவங்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல நீச்சமாகறனால 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். எந்த ஒரு வேலையும் ஒரு தடவை பார்த்துட்டு தோற்று போயிட்டேன்னு சொல்லிடக்கூடாது. தொடர்ந்து இடைவிடாது முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். 1க்கு 10 தடவை முயற்சி பண்ணணும். ஏன்னா தைரிய வீரிய விஜயஸ்தானாதிபதி நீச்சமாகிறார். அதே போல் இவங்களுக்கு 3 கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துல போய் நீச்சமாகறனால இளைய சகோதர சகோதரிகளுக்கு உறவுக்குள்ள பிரச்சனை வரும், உடல் ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனை வரும். இவங்க கும்பராசிக்காரங்களுக்கு எழுத்து, செய்தி, தகவல் தொழில்நுட்பம், டாக்குமெண்ட் வகையில் ஒரு பிரச்சனை வரும். ஆக கும்பத்துக்கு 6 கூடியவன் 4ல் வச்சிருக்கனால வீடு கட்டி வாடகை வருது, வருமானம் வருதல், இதெல்லாம் கூட வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தோட கும்பராசிக்காரங்களுடைய அம்மாவுக்கு ஒரு ஹெல்த் பாதிப்பு கடைசி காலத்தில் வரும். அதனால் அவங்களுக்கு இப்போ இருந்தே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு போகும்போது அது சரியாக வரும். அப்போ கும்பத்து ராசியில் இருக்கக்கூடிய தாயார் இருக்காங்க பாருங்கள், அம்மா, அவங்க வகையில் குடும்பத்தில் சின்ன பதவியில் அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனையும் ஆகி அவங்க பதவியை தொலைச்சி டீ ப்ரொமோட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். கும்பத்துக்கு 5ஆம் இடம் புதனுடைய வீடு. அவங்க ஏற்கனவே இயற்கையாகவே அறிவாளியாக இருப்பாங்க. அப்படியே அதே மட்டும் இல்லை, கும்பத்துக்கு வந்து புதனுடைய வீடு வந்து மிதுனமும் கன்னியும் இருக்கிறனால கன்னி 8ஆம் இடம், 5ஆம் இடம் என்பது மனசு, 8ஆம் இடம் என்பது அமானுஷ்யம். அப்போ மனசில் அமானுஷ்ய தொந்தரவுகள்லாம் அவங்களுக்கு வரும். அதனால் இவங்க பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஞானிகள், புத்திசாலிகள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செய்வனம் இருக்கா, மந்திர தந்திரம் பண்ணியிருப்பாங்களா, பூஜை பண்ணிக்கலாமா, இல்லை பிள்ளைகளுக்கு சுற்றி போடலாமா, வீட்டை சுற்றி போடலாமா, ஆமாம், இல்லை ஏதாவது ஒரு கிழங்கு வாங்கி கட்டி விடலாமா, கத்தாழையை கட்டலாமா, ஒரு துஷ்ட சக்திகள் ஏதாவது நம்ம வீட்டை தாக்குமா அப்படின்னு சொல்கிறது, விளக்கேற்றுறது, இது பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுபோல் இவங்களுக்கு மறைமுகமான எதிரிகள்னு இவங்களுக்கு இருப்பாங்க. சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்த அந்தஸ்தும் உள்ளவனே இவங்களுக்கு காரணமே இல்லாமல் எதிரியாக வருவான். அப்போ தொழிலில் ஒரு போராட்டம் சந்திச்சு தான் ஆகணும். பணம், பொருள், மதிப்பு, மரியாதையை இழந்து இப்போ அபச்சொல் வாங்கி வட்டி கட்டி நொந்து வெந்து போய் ஊரை விட்டே ஓடி போகலாமான்னு இருக்கிறவன் ஒரு நாள் பார்த்தா அப்படி நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்து வந்து நிற்பாங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, எப்பட்றா அப்படின்னு. அதனால் கும்பராசிக்காரங்க ஒரு வீழ்ச்சியை சந்தித்த பிறகு தான் அவங்களுக்கு உச்சத்தை தொடுவார்கள். அதனால் கும்பராசிக்காரங்களை நம்பலாம். கும்பராசிக்காரங்களை வந்து நம்பிட்டோம்னா உயிருக்கு உயிரை கொடுத்து காப்பாற்றுவாங்க. கும்பம் ஒரு இடம், அதில் உள்ள இருட்டு இருக்குது, அதில் உள்ள நிறைய ரகசியம் இருக்குது. அதனால் இவங்ககிட்ட இருந்து எந்த ரகசியத்தையும் வெளியே வாங்க முடியாது. மற்றவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் புரிந்துக்கிட்டு வாழக்கூடிய மனைவி வருவா. 7ஆம் இடம் மனைவி ஸ்தானம் என்பதனால பெயர் புகழ் இருக்கும். அவங்களும் வேலை பார்த்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கணவன் மனைவிக்குள்ளோட ஒத்துழைப்பெல்லாம் இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாமே இருக்கும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்க்கையில் வந்து பெரிய போராட்டத்தை சந்தித்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில் வந்து பெரிய புண்ணிய பாக்கியங்கள்லாம் அடைவாங்க. அதனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் போய் வாழ்றக்கூடிய வாய்ப்புகள்லாம் நடக்கும். அப்படி நடந்துட்டால் அதுதான் அதிர்ஷ்டம். அதனால் எங்கே குடியிருந்தாலும் இவங்க குடியிருக்கிறதுக்கு பக்கத்தில் ஒரு காளி மன காளி இடம், ஒரு கோவில் இருக்கும். புரியுதுங்களா? இந்த அமைப்பில் தான் அவங்க வாழ்க்கையே இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயில், வீடே கோயில் மாதிரி இருக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க. கும்பத்துக்கு 8ஆம் இடம் ஆயுள்காரகன் 2ஆம் இடத்துல குடும்பத்தில் கும்பத்தில் நீச்சமாகறனால குடும்பத்தில் குறைந்த ஆயுள் வாழ்ந்தவர்கள், தற்கொலை பண்ணியவர்கள் இதுவாக யாராவது இருப்பாங்க.
அதே போல் இவங்களுக்கு கண், சளி, பல் பிரச்சனைகளும் இருக்கும், கல்லடைப்பு இருக்கும். அதே போல் யூரினல் தொந்தரவும் இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் தலைமுடி உதிர்வு ஏற்படும், கண் பிரச்சனை, பல் பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய கஷ்டத்தை சந்திப்பாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் சில நேரம் ரொம்ப போராடுவாங்க. நிறைய கமிட்மெண்ட்டை நிறைவேற்ற முடியாமல் அவங்க போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. 9ஆம் இடத்துல சனி உச்சமாக இருக்கிறனால 45 வயசுக்கு மேலே இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்து, சுகம், ஆடை, ஆள், அம்பு எல்லா பேரன் பேத்தி குடும்பம் உங்களோட எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ராசி தான். அப்போ 45க்கு மேலே தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். கும்பத்தில் பிறப்பதே ஒரு யோகம்தான்னு சொல்கிறது சாஸ்திரம். ஆனால் அங்கே சனி போய் உச்சம் அடைகிறார். அப்போ 100 வயசு 90 வயசு வரைக்கும் வாழ்ந்த அப்பா வகை சார்ந்தவர்களும் நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. அதனால் முதல்ல ஒரு பார்க்குற தொழிலில் அது போய் விரயமாகி ரெண்டாவது தொழில் பண்ணி ரெண்டாவது தொழிலை டெவலப் பண்ணும்போது தான் இவங்க வாழ்க்கையில் மேலே வர்றாங்க. அதனால் ஏதாவது ஒரு சொந்த பந்தங்கள் இறந்து போனால் அதை சந்திக்க முடியாத ஒரு கர்மாவே அங்கே போக முடியாமல் போயிடுது. அம்மா இறந்து போக முடியல, அப்பா இறந்து போக முடியல, மாமனார் மாமியார், இப்படி ஏதாவது ஒரு கர்மாவை சந்திக்கிறாங்க. அதே போல் இவங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் ஆகும். அதனால் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வாழ்க்கையில் பெரிய செல்வம் செல்வாக்கு எல்லாம் பெறாங்க. அதே நேரம் குழந்தையால் ஒரு மனக்கசப்பு இருக்கும். குழந்தை கீழே விழுதல், அடிபடுதல், கருக்கலைதல், குழந்தையை வளர்த்துட்டு இறந்து போய் அதுக்கப்புறம் துக்கப்பட்டு நொந்து வந்து போய் கடைசியில் இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா படுத்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு இருப்பார்கள் தனிமையில். ஆக தியாகத்தும் தனக்கென்று வாழாமல் மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் இப்படித்தான் இருக்கும். பெரும்பாலும் சகோதர சகோதரிகளுக்காகவே வாழ்கிறது போலே இருக்கும். 2 குடும்பம் 3 குடும்பம் உழைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பெரும்பாலும் வயசான காலத்தில் காசு பணத்தை இழந்து போய் அடுத்தவங்கள்ட்ட கையை கட்டி நிற்பாங்க. ஏன்னா சம்பாதிச்ச பணத்தை விரயம் பண்ணி போடுவாங்க. அதனால் இவங்க சேமித்து வைத்து கடைசி கால வாழ்க்கைக்கு அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதனால் உங்களுடைய ராசிக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவிட்ட நட்சத்திரம், அதே போல் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குன்னு ஒரு கர்மா இருக்குது. அதிகமாக ஹார்டு ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. தொழிலில் ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். தொழில் பெரிதும் அமையாது. அப்படியே அமைந்தாலும் கஷ்டங்கள்லாம் நிறைய இருக்கும். அதே போல் அற்பாயில் இறந்தவங்களும் இருப்பாங்க, அல்லது அதிகமான ஆயுள் வாழ்ந்தவங்க இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பாங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு டிசிஷன் மேக்கிங் வரமாட்டாங்க. வாழ்க்கையில் இவங்க இறங்கி போனால் வாழ்க்கையில் கர்மாவை குறைக்கலாம். இறங்கி வந்தால் வாழ்வில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் இவங்களுக்கு உண்டாகும். ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க, ஊதியம் கம்மியாக தான் கிடைக்கும். சனி பகவானே கர்மாவாக இருப்பதனால உடல் உழைப்பை அதிகம் வாங்கிக்கிட்டு குறைந்த பணம், வருமானம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்க ஜாதி மத மொழி என அடையாளப்படுத்தக்கூடாது. அப்படி செய்தாங்கன்னா இவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் வருது. சதய நட்சத்திரமும் இந்த கும்பத்துக்குள்ளரே இருக்குது.
அப்போ சதயம் என்பது ஒரு கர்ம பதிவு. அப்ப வெளிநாட்டு தொடர்புகள் அதிகமாக இருக்கும். வேறுமொழி பேசக்கூடியவர்களுடைய தொடர்பும் அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்க வாழ்க்கையில் இந்த சீட்டாட்டம், கேம்பிளிங், டப்ளிங், ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி துறையில் போய் பணத்தை இழந்தவங்களும் இருப்பாங்க. முதல்ல இழப்பாங்க, ரெண்டாவது சம்பாதிச்சிருவாங்க. அதே போல் தொழில் எடுத்துக்கிட்டால் கனரக வாகனம், எலக்ட்ரிக்கல், டாக்டர்ஸுகள் இப்படி எல்லாமே துறையில் சார்ந்தவங்களும் இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு அரசாங்க தொடர்பும் இருக்கும். குடும்பத்தில் திடீர் மரணம் அடைந்தவர்களும் இருப்பார்கள். வேற்றுமொழி புலமையும் இவங்களுக்கு வந்துடும். அறிவு திறமை நிறைய இருக்கும். 2 திருமணம் முடித்தவர்கள் இருப்பாங்க குடும்பத்தில். மதம் மாறியவர்களும் இருப்பாங்க. இவங்க அடுத்தவங்களுக்கு லிஃப்ட் கொடுத்தா தான் இவங்க கர்மாவை குறைக்கலாம். இவங்க நிறைய சர்வீஸ் பண்ணணும். அதிக முதலீடெல்லாம் பண்ணக்கூடாது. இவங்களுக்கு வீசிங், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சுலபமாக வந்துடும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அப்போ சூரியனுடைய கர்ம பதிவு இருக்கிறனால அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அதிகமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஒரு சில குடும்பத்தில் நல்லாயிருக்கும். அப்பாவினால் எந்த நன்மையும் கிடையாது, பெரிய உதவி இருக்காது, பெரும்பாலும் 80%. அதனால் அப்பாவோட கருத்து வேறுபாடுகளும் இருக்கும். அரசாங்க தொடர்புகள்லாம் கான்டாக்ட் இருக்கும். அரசு வகையில் ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு தொந்தரவு இருக்கும். இவங்க கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. கடன் கொடுக்க ஜாமீன் கையெழுத்து போட்டு சிக்கி சீட்டி அடிக்கிறவங்கெல்லாம் இவங்க தான். அதனால் தற்கொலை பண்ணிக்கிறது, கடனால் இது பண்ணிக்கிறது, இதெல்லாம் இவங்க தான் வரும். நல்ல நிர்வாகத்துல எல்லாம் சிறப்பானவர்கள் தான். அதனால் இவங்களுக்கு கருச்சிதைவு ஏற்படும், இருதார தோஷம் ஏற்படும், ஒரு விஷயத்தை சாதிக்கிற வெறி உண்டாகும், விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இருக்கும், போராட்டமான குணமும் சில நேரம் அமைஞ்சிடும். அபாரமான நாலேஜ் உள்ள பேர்சனாக இருப்பாங்க, சின்சியராக இருப்பாங்க, ஹார்டு ஒர்க் பண்ணி வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னுக்கு வருவாங்க. பணத்தை தொழிலில் பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. இதுதான் மைண்டு. இது முதல்ல மைண்டில் நீங்கள் ஏற்றிக்குங்க. நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையோட குறைஞ்சது ஒத்து போகும். இதை 1க்கு 2 தடவை வச்சு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.